அதே போல மிக துரதிருஷ்டவசமாக சுஜித் என்ற குழந்தை ஆழ்துளை கிணற்றை விழுந்து தமிழக அரசு கடுமையான முயற்சி செய்தும் கூட பயனளிக்காமல் அந்த குழந்தை இறந்ததை நாங்கள் மிகுந்த வருத்தத்தோடு வேதனையோடு அந்த குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் துக்கத்தை பகிர்கின்றோம். இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் செய்வதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பிற மாநிலத்தை போல மிக முக்கியமான கட்டத்திலே எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சியோடு சேர்ந்து அதற்கு உதவ வேண்டும். ஆனால் தமிழகத்தில் நேர் மாறாக தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவரும் அதனுடைய கூட்டணி கட்சியினரும் அரசியல் செய்வது வேதனைக்குரியது. அதே போல இந்த விஷயத்தை பொறுத்தவரை வெளிப்படையா சொல்லணும் பாத்தீங்கன்னா, அந்த பெற்றோர் மீது தான் முதல் தவறு. அதை ஏன் அனைவரும் ஏற்க மறுக்கின்றார்கள்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதற்காக தமிழகத்தின் எதிர்க்கட்சி முதல் முதலாக சென்று அவர்களுக்கு பணம் வழங்க வேண்டும்? எங்கள் கேள்வி அதுதான். ஏன்னா தவறு செய்த அந்த பெற்றோர் தான். அந்த குழந்தை வந்து பாவம், அது பாதிக்கப்பட்ட அந்த குழந்தை தான். அந்த பெற்றோருக்கு வந்து எங்களை பொறுத்தவரையிலும் என்னை பொறுத்தவரையிலும் அந்த பெற்றோருக்கு தண்டனை வழங்காட்டியும் பரவாயில்ல, இது ஊக்குவிக்க கூடாது. அவர் அந்த வருத்தத்தை புரியணும். மேலும் மேலும் கொண்டு போய் பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுக்கறதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. அதையும் தாண்டி ஒரு கட்சி தலைவர் போய் ஒரு கோடி ரூபாய் தரணுங்கிறார். இது வன்மையை கண்டிக்கின்றோம். தவறு செய்தது அந்த பெற்றோர்கள் தான். அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். மீதி பெற்றோர்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமா பாடமா இருக்கணும். அதை விட்டு விட்டு தவறான முறையிலே பாடுபட்டாங்க. ஆனா எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு, இதை முறையாக அங்கு உள்ளவர்கள் செய்யவில்லை. அப்ப தமிழகத்தை சார்ந்த அனைத்து துறையினரையும் எதிர்க்கட்சியினர் சந்தேகப்படுகின்றார்களா? மூச்சுக்கு முன்னூறு தடவை எதிர்க்கட்சி தமிழ் தமிழ்ங்கிறார். இது சம்பந்தப்பட்ட அனைவருமே தமிழர்கள் தான். அப்ப தமிழகத்தை சார்ந்த எவருமே அறிவில்லாதவர்களா? அவருக்கு திறமை கிடையாதா? இதையெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்ல போறாங்க தெளிவுபடுத்தணும். எங்களை பொறுத்தவரையிலே தமிழக அரசு சிறந்த முறையிலே தங்களால் முடிந்த அளவிற்கு இயன்ற முயற்சி செய்தார்கள். இனியாவது எதிர்க்கட்சியினர் இதை அரசியலாக்காமல் மனிதநேயத்தோடு அணுக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.